ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மகாநதி சீரியல் எப்படி இருந்துச்சு? செமையாக இருந்துச்சு இல்லை? எஸ், ரொம்ப நாளோட எதிர்பார்ப்பு ப்ரெக்னென்சி ரிவல் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஃபைனலாக இன்னைக்கு வந்து ரிவல் ஆயிடுச்சு. ரொம்ப அழகான ஒரு எபிசோட். அம்மா டோட்டலாக தலைகீழாக மாறிட்டாங்க. அவங்களோட அந்த கில்ட்டி ஃபீல் இருக்கு இல்லையா, அது போதும்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எஸ், காவேரியோட இத்தனை நாள் வலியை வந்து ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு சந்தோஷம். அம்மா பாசிட்டிவாக மாறிட்டாங்க, ஹாப்பி தானே எல்லாருமே. ஒரு பக்கம் வந்து எவ்வளோக்கு அசிங்கமாக உன்னை கேட்க முடியுமோ அவ்வளோ அசிங்கமாக கேட்டுருவேன், பொண்ணுன்னு நினச்சிட்டு இருக்கேன், என்னை பேச வச்சிடாதடி அப்படின்ற மாதிரி வார்னிங் மாதிரி அம்மா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அம்மா பேசுகிற போகிறாங்க அப்படின்ற சூழ்நிலையில் காவேரி வந்து வாயை திறந்து சொல்கிறா, நான் மனசால புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்தோம், பொய்யா இல்லை அப்படின்ட்டு, மனசால மட்டும் இல்லை நான் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அம்மாவுக்கு பேரதிர்ச்சி, போய் மூலையில் உட்காந்த மாதிரி உட்காந்துட்டாங்க. இங்கே கங்கா பாட்டி ரெண்டு பேருமே, நான் தான் டவுட் இருக்குன்னு சொன்னல, அவ மூஞ்சே அவ கண்ணே எனக்கு சொல்லிருச்சு அவ கன்சீவாக இருக்கான்னு சொல்லி அப்படின்ட்டு, நீ அந்த மாத்திரைலாம் உனக்காக தான் சாப்பிட்டியாடி அப்படின்னு சொல்லி கங்கா மாற்றி மாற்றி கேட்டுட்டு இருக்காங்க. இவ்வளோ நாள் மறைச்சிட்டு இருந்தியா, அப்போ நீ எனக்கு சத்தியம் பண்ணதும் பொய் தானா அப்படின்ற மாதிரி எல்லாமே கேட்கவும், இல்லைம்மா நான் அங்கேருந்து வந்தப்போ ப்ரெக்னென்ட் அப்படின்னு இல்லை, நர்மதாவோட ஃபங்க்ஷனில் தான் வாமிட் பண்ண இல்லையா, அப்போ தான் வந்து கன்ஃபார்ம் ஆச்சு, அது அவர்கிட்ட வந்து நான் சொல்லவே இல்லை, எனக்காக தான் வந்து அவர் வந்து வந்துட்டு இருந்தாரு. பாட்டி வந்து அவன் வந்து குற்ற உணர்ச்சியில தான் வந்திருக்கான், கன்சீவா இருக்கான்னு சொல்லி அப்படின்னு பாட்டி சொல்லவும், இல்லை அவர் அதுக்காக வரல, எனக்காக வந்தாரு, என்னை தேடி தான் இங்கே இருந்தாரு, அவர் அப்போ வந்து அவருக்கு நான் கன்சீவா இருக்கனே தெரியாது, ஒரு இடத்துல மயக்கம் போட்டு விழுந்தப்பதான் அவருக்கே தெரிஞ்சுது அப்படின்ற மாதிரி நடந்த எல்லாத்தையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க காவேரி. அம்மாவுக்கு வந்து கோவம் ஃபர்ஸ்ட் இருக்கு, எப்படி குழந்தை மேல சத்தியம் பண்ணுவியாடி அதுக்காக அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டத்துக்கு மேலே புரிஞ்சுக்கிட்டாங்க அம்மாவும். ரொம்ப அழகாக அதை கொண்டு போயிருந்தாங்க. காவேரி உள்ளே போய் விஜய்க்கு வந்து கால் ட்ரை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் விஜய் ஸ்விட்ச் ஆஃபில் இருக்குது. இங்கே நம்மளோட குமரன் வந்து நான் போய் விஜய் கையோடு கூட்டிகிட்டு வரேன், நல்லபடியாக பேசி சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்க பாருங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. காவேரி அவர் ஃபோன் எடுக்காததுனால எப்போனாலும் ஃபோன் ஆன் பண்ணால் கேட்கணும் அப்படின்னு சொல்லி வாய்ஸ் நோட்டு நடந்தது எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டியும் அம்மாவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி மறைச்சிட்டாலே அத்தை அப்படின்ட்டு. அந்த குற்ற உணர்ச்சியில் பேசினாங்க பார்த்தீங்களா, இவளை பார்த்து பார்த்து கவனிக்கிறேன், அவளை எதுவுமே கண்டுக்கல அப்படின்னும் போது அவள் எவ்வளோ ஃபீல் பண்ணுறப்பா அத்தை அப்படின்னு சொல்லி. உண்மையா அது எல்லாம் காவேரி ஃபீல் பண்ணாங்க இல்லையா, நடந்த ஒரு விஷயம் தானே. அது அந்த ஒரு விஷயம் யோசிச்சதே பெரிய விஷயம்தான், நல்லா இருந்துச்சு அதுவுமே. அதே மாதிரி விஜய் வந்தால் நல்லபடியாக பேசுங்க அப்படின்னு எல்லாம் அட்வைஸ் பண்ணவும், நான் எப்படி இருப்பேனோ அப்படி தான் இருப்பேன், அதுக்காக சும்மாலாம் நடிக்க முடியாது, எனக்கு தெரியும் எப்படி பேசணும்னு சொல்லி. அம்மா டோட்டலாக மாறியாச்சு, இதுக்கு மேலே கடுப்பாலாம் கத்த மாட்டாங்க, அது ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்ட்டு. இந்த பக்கம் காவேரி ப்ரீ கேப் ரொம்ப அழகாக இருந்துச்சு.
நம்ம விஜய் வந்து இன்னும் ரோட்டில் தான் சுற்றிட்டு இருக்காரு. எங்கேயும் வந்து ஸ்டே பண்ணுற மாதிரிலாம் காட்டலை. ரோட்டில் வந்து நைட் டைமு பன்னும் ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்காரு. கரெக்டாக காவேரியோட மெசேஜை வந்து ஸ்விட்ச் ஆன் பண்ணி பார்க்குறாரு. விஜய் கோவமா இருக்காருன்னு நிறைய பேர் பயந்தீங்களே, பார்த்தீங்கல்ல, காவேரியோட வாய்ஸை கேட்ட உடனே அப்படியே டோட்டலாக மெல்ட் ஆயிட்டாரு. இதுதாங்க நம்ம விஜய். ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரீகேப். பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.